மன நில்லு நான் நிக்காதடி, கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி, தாப்பாள போடாம கேப்பார கேடாம பூப்பாடு போடாதடி, அடியே மன நில்லு நான் நிக்காதடி.
Welcome back to Tik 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 beauty partner dazzler ரெட்டனா. என்ன பாலா, you okay?
Okay okay, லைட்டா மாதிரி இது காலு.
என்னாச்சு? கேட்சா?
இல்ல, லைட்டா காலு இதெல்லாம் வலிக்குது.
ஏண்டா?
தெரியல.
நர்ஸ் இவ்ளோ நர்ஸ்
நர்ஸை கூட போறாருல அவரு.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டன.
நான் கூட நம்பிட்டேன்.
என்னடா ஏத்ரி?
இல்ல, கால் வலிக்குதுக்கா.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
பாலா சார் ட்ரீட்மெண்ட் போலாமா?
கேக்கலாமா?
சார் பிசியோதெரபிஸ்ட் பண்ணலாமா?
மேடம் நர்ஸ்லாம் வேணாங்கா, டாக்டர் இருந்தா சொல்லுங்க.
பிசியோ பண்ணலாமா?
டாக்டர் படிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ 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 அவருக்கு சரியாயிரும். கை கொடுங்க. சரியாயிடுச்சா? சரியாயிடும், சரியாயிடும், சரியாயிடுச்சா? சரியாயிடும்.
இல்ல இல்ல டாக்டர், இல்ல டாக்டர், என் பிரச்சனையும் இன்னும் நான் உங்கள்ட்ட சொல்லல.
பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லா கொடுத்துட்டேன். சரியாயிடும்.
அதுக்குள்ள எப்படி டாக்டர்? அப்படியே ஒரு மாதிரி பயமா இருக்கு டாக்டர். ஒரு பொண்ணுக்கு மெசேஜ் ஹாய் நிமிஷா ரீப்ளே வருமா வராது பயமா இருக்கு டாக்டர்.
ரிப்ளை வருமா?
வரும், கண்டிப்பா வரும்.
வருமா டாக்டர்? எத்தனை மணிக்கு டாக்டர் வரும்? 6 மணிக்கு அனுப்புனா எத்தனை மணிக்கு?
சிக்னல் கிடைச்சோன்னு வந்துரும்.
அப்ப ஈவிபில இருந்து போன உடனே அனுப்பிச்சிடறேன் டாக்டர். அப்பதான் வரும் கரெக்டா. டாக்டர் ஒரு பதட்டமா இருக்கு டாக்டர். சொன்னா ஏத்துப்பாங்களா மாட்டாங்களா லவ் பண்ணு?
எத்தனை தடவை லவ் ப்ரொபோஸ் பண்ணிருப்பீங்க, நீங்களே இப்படி சொன்னா எப்படி?
ஒரே ஆளுக்கு நான் ப்ரப்போஸ் பண்ணிக்கிறேன் டாக்டர். சொல்லாத ஒரு ஆளுக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னா பயமா இருக்கு டாக்டர். வாய்ப்பு இருக்கா டாக்டர்?
இருக்கு இருக்கு இருக்கு, எல்லா வாய்ப்பும் இருக்கு.
இந்த படத்துல பாக்குறேன் டாக்டர், இந்த படம் பார்த்தேன், கமல் சார் படம், லிஜெண்ட் கமல் சார் படம். அந்த படத்துல ஒரு வைத்தியம் பார்த்து சரி பண்றாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்களா?
அந்த ட்ரீட்மெண்ட் பழைய ட்ரீட்மெண்ட், இப்போ புது ட்ரீட்மெண்ட்.
நானே பழைய ஆள் தான், 90s kids doctor.
ஆனா நான் 2K doctor.
2Kவா?
ஆமா, அதனால
புது ட்ரீட்மெண்ட் அது என்னது?
இல்ல,
அது வந்து கொஞ்சம் அடி தடி இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். அவர் கட்டிப்பிடி வைத்தியத்துக்கு வராரு அவரு.
டாக்டர் நீங்க என்ன பாக்ஸரா?
இல்ல இல்ல,
கண்ணாலே நாக் அவுட் பண்றீங்க. டாக்டர் போயிட்டு வாங்க டாக்டர்.